தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஆ சார், ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கொஞ்சம் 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 சார், கொஞ்சம் ஓரமா.
கோஆபரேட் பண்ணுங்க சார், வழியை விடுங்க சார். கொஞ்சம் வழியை விடுங்க சார். தள்ள வைக்காதீங்க சார்.
சார், கொஞ்சம் ஓரமா.
சார், தள்ள வைக்காதீங்க.
ஓரமா எடுங்க சார்.
தள்ள கோச்சு கொஞ்சம் முன்ன போங்க சார்.
அப்படியே கொஞ்சம் ஓரமா எடுங்க.
சார்.
ஆரம்பிக்க போறாங்க. ஏய், இரு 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 இரு.
ஓகேவா? கொஞ்சம் ஏய் யாரா அவன் தள்ளாதா. ஏய் ஏய் சுபாஷ், அப்படியே அந்த பக்கம் கொஞ்சம் ரைட் அப்படியே இது பண்ணிக்க.
அந்த இடம் என்ன?
தம்பி, நீ அந்த லெஃப்ட் அதே ஃபாலோ பண்ணு. அதே ஓட்டையை ஒரு ஓட்டையை ஃபாலோ பண்ணு, நான் ஒரு ஓட்டை ஃபாலோ பண்ணேன். ஆளுக்கு ஒரு ஒரு ஓட்டை, அவ்வளோதான்.
ஐயா ஐயா
கொஞ்சம் தள்ளி வாங்கண்ணா.
ஐயா, ப்ளூ கலர். ஐயா, ப்ளூ கலர். இந்த ஐயா கொஞ்சம் நவர சொல்லுங்க.
வாய்ப்பு இல்லை. அங்க ஒருத்தன் அந்த சேனல்ல ஒருத்தன் வச்சிருந்தான் நல்லா சூப்பரா.
சொல்றீங்க.